மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் சாதித்த சாதனைகளை இங்கே பட்டியலிட்டால் அது மிக நீளம். ஆனால் அதற்கு நேரம் இடம் தராது என்றாலும் இங்கே நான் ஒரு கவிதையை காலையில் வாசித்தேன். கொஞ்சம் ஆச்சரியம் எல்லாருக்கும், என்னடா இது கவிதை எழுதியிருக்கானா? கவிதை எழுதினேன் என்று சொன்னால் அதை காலையிலேயே வாசித்தது, இங்கே வரும்போதே அதற்கு ஒன்ஸ் மோர் கேட்டு விட்டார்கள். எனவே அந்த கவிதை ஒரு 7 நிமிடங்கள் இருக்கும். அதை படித்துவிட்டு நான் இந்த தொகுப்புரையை தொடங்குகிறேன். வந்திருக்கின்ற சான்றோர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பேரன்பு கொண்ட பெரியோரே, பாசமிக்க தாய்மாரே, அன்பினிய சகோதர சகோதரியரே, மழலை செல்வங்களே, நல்லிளம் சிங்கங்கள், உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். என் சிந்தையில் உதித்த சிந்தனை முத்துக்களை கவிதை மாலையாக தொடுத்து மானசீகமாக உன் கழுத்தில் அணிவிக்க விழைகிறேன். ஆயிரத்தில் ஒருவன் தந்த அற்புத தலைவன் நீ, அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்வாயாக. இது முழு கவிதை இல்லை என்றாலும் இது ஒரு புது கவிதைதான். ஆம், உள்ளத்தில் இருக்கும் உணர்வுகளின் வெளிச்சப்பாடு. ஆயிரத்தில் ஒருவன் கண்ட பொன்விழா ஆண்டு இது.
பாயிரம் பாட வந்த நான் பணிவுடனே பாடுகின்றேன். ஆம், பொன்மனச்செம்மலின் பொன்னிகர் படமாம் ஆயிரத்தில் ஒருவன் காணும் அற்புத திருவிழா, ஆனந்த பெருவிழா, 50 ஆண்டு நிறைவு விழா. ஆயிரத்தில் ஒருவனுக்கு வயது 50ஆ? நம்ப முடியவில்லை என்னால். ஆண்டுகள் அனைத்தும் மின்னல் வேகத்தில் கடந்து விட்டன. ஆயிரத்தில் ஒருவன் தந்ததால் நீ ஆயிரத்தில் ஒருவனா? இல்லவே இல்லை. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார் என்று பாடினாய் அல்லவா? அப்படி கோடியில் ஒருவன் அல்லவா நீ? பல கோடி மக்களின் இதயங்களில் இதயக்கனியாய், இதய தெய்வமாய், அவர்களின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் இனியவன் அல்லவா நீ? உன் புகழ் பாட ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா? போதாதல்லவா? ஒரு யுகமல்லவா வேண்டும். எத்தனை வேடங்கள், எத்தனை படங்கள், அத்தனையும் படங்களா? இல்லவே இல்லை. பாடங்கள் என்றல்லவா நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்படி படங்கள் தோறும் நீ பாடங்கள் நல்கியதாய் நீ எங்களுக்கு வாத்தியாரானாய். ஆம், வாங்கையா வாத்தியாரையா, வரவேற்க வந்தோமையா என்றும் உன்னை பாடி மகிழ்ந்தோம். ஏன்? நீ மட்டுமே இப்பாடங்களை வழங்கினாய், அதனால் நாட்டு மக்கள் பயன் பெற்றனர். வேறு யார் இதனை வழங்க இயலும்? வழங்கினாலும் ஏற்றுக்கொள்வார்களா? வேறு யாரும் வாத்தியாராக இருக்க முடியுமா? முடியாது. காரணம், உனக்கு மட்டுமே அத்தகுதி இருந்தது. அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்? உன்னிடம் இருந்தது என்ன? அன்பு, பண்பு, கனிவு, அறிவு, அரவணைப்பு, அஞ்சாமை, ஆற்றல், ஈகை, எல்லாவற்றுக்கு மேல் ஓர் ஆளுமை என்று அனைத்தும் உன்னிடம் குடிபுகுந்ததனால் தான் இந்நாட்டையே ஆளும் பொறுப்பும் உன்னிடமே வந்தது. அதுவே யாம் பெற்ற பேறு என்று எண்ணி மகிழ்ந்தோம். சிரித்து சிரித்து என்னை சிறையில் இட்டாய் என்று நீ பாடினாய். ஆனால் உன் புன்சிரிப்போடு எங்கள் இதய சிறைக்குள் புகுந்து விட்டாய். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கு நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு என்றும் பாடியிருக்கிறாய். ஆம், உன் சிரித்த முகம் இன்றும் எங்களுக்கு ஆனந்தம் தருகிறது, ஆறுதல் தருகிறது. அதிலும் மழலை செல்வங்களோடு நீ சிரித்துக்கொண்டே பாடும் அந்த அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. தங்களை மறந்து அம்மழலைகள் உன்னுடன் ஐக்கியமாகிவிட்ட காட்சியை நாங்கள் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் பார்க்கவில்லையா? சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே என்று பாடினாய். இப்படி உன் படத்திலிருந்து நாங்கள் பெறாத பாடங்களே இல்லை என்று சொல்லலாம். எனினும் ஆயிரத்தில் ஒருவனிலும் பல பாடங்களை சொல்லியிருக்கிறாய் அல்லவா? ஆம், பெண் அடிமை கூடாதென்றாய், பெண்ணை அடிமைப்படுத்துவது தவறு என்றாய், அந்த பெண்மையை போற்றுகிறாய். அதைத்தானே பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்று பாடினான் மகாகவி பாரதி. அப்படியும் பெண்மையை அடிமைப்படுத்தி ஆட்கொள்ள நினைப்பவனை உன் வீரத்தால் வெற்றி கொள்கிறாய். அவனை திருத்தி அவன் நாட்டையும் அவனிடமே தருகிறாய். எத்தகைய உயர்ந்த பண்பு இது இல்லையா? அனைவரும் ஒன்றுபட்டால் இழந்த நாட்டை மீட்டு விடலாம் என்று ஆயிரத்தில் ஒருவனில் நீ நாட்டை மீட்கும் காட்சியை கண்ணார கண்டோம். கொடுங்கோல் ஆட்சி தவறு என்று சுட்டிக்காட்டுகிறாய், அந்த ஆட்சியை ஒடுக்குகிறாய். அதற்காக அம்மன்னனை ஒழித்து விடக்கூடாது என்று அவனையும் காப்பாற்றி அரவணைத்து அவனை திருத்தி மீண்டும் அவனிடமே ஆட்சி பொறுப்பினை வழங்கும் உன் அன்பின் உச்ச நிலையை, தியாகத்தன்மையை படத்தில் கண்டு பிரமித்து போனோம். பெண்மைக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால் பொறுப்பாயா நீ? அதனை துடைக்க பொங்கி எழுவாயல்லவா? உன்னை விரும்பிய பெண்ணை நீ காப்பாற்றி அவள் காதலுக்கு மதிப்பு கொடுத்து பிறகு மனம் புரிந்த பிறகுதான் அந்த நாட்டை விட்டு அவளை நாம் தன்னுடன் கொண்டு செல்ல வேண்டும் என்று நீ காட்டிய அந்த கண்ணியத்தை வேறு எந்த படத்திலும் நாங்கள் காண முடியாது. அதைத்தானே நிரந்தரமாக நீ ஆட்சி படத்தில் வந்த பிறகும் செய்து காட்டினாய். ஆம், வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று உன் தாயை போற்றி அத்துடன் எங்களையும் பார்த்து நீ பாடும் அந்த பாட்டின் அழகை, நீ வாழ்த்தும் அந்த அழகை பார்க்க காண கண்கோடி வேண்டும். நாங்கள் கொடுத்து வைத்தவர்கள் அல்லவா? நாங்கள் எதனை சொல்ல இயலும்? ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை என்று உரிமை குரல் கொடுத்தாய். அனைவரும் சமம் என்றாய். நாட்டை மீட்க போராடினாய். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம் என்று எங்களை உரிமை கீதம் இசைக்கச் செய்தாய். தனி ஒரு மனிதனின் உரிமையை காப்பாற்றினாய். ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, ஆடும் மனதினிலே ஆறுதல் தாரீரோ, ஆடும் மனதினிலே ஆறுதல் தாரீரோ.
என்று நீ பாடிச் சென்றாய். ஆனால் நீ இல்லாமல் ஆடும் எங்கள் மனதுக்கு யார் ஆறுதல் தர முடியும்? ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா என்று கதையின் நாயகி பாடுவார். அதை போல எங்களை ஆண்டவராகிய உன்னை தேடி அழைக்கிறோம், மீண்டும் நீ இங்கு வர வேண்டும், நீ இங்கு அவதாரம் செய்ய வேண்டும், எங்கள் முன் நடமாட வேண்டும், எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதே எங்கள் பிரார்த்தனையாக இங்கே அமைகிறது என்று சொல்லி, இங்கே அவ்வப்பொழுது இடையிடையே ஆயிரத்தில் ஒருவன் தொழில்நுட்பம் மற்றும் இயக்கம் குறித்தும் மற்ற சிறப்புகள் குறித்தும் அவ்வப்பொழுது கூறுவேன். எனவே அவர் புகழை பாட ஒரு ஆண்டு போதாது, இரு ஆண்டு போதாது, ஒரு யுகம்தான் வேண்டும். அந்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்பினை பெற்றவர் அவர்கள். நம் காலத்தில் நாம் புரட்சி தலைவரோடு வாழ்ந்தோம், அவரை நேரில் கண்டு தரிசித்தோம், அவரிடம் கைகுலுக்கினோம், அவரிடம் நன்கு பழகினோம் என்ற அந்த பெருமையே நமக்கு போதும். இது நம் சந்ததிகளுக்கு இல்லை என்பதை மறவாதீர்கள். அவர்கள் படங்களில் தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வசீகரமான முகத்தை அவர்கள் பார்த்து இப்படி ஒருவரா, இப்படி ஒருவருடன் நீங்கள் பழகியிருக்கிறீர்களா என்றெல்லாம் அவர்கள் வியந்து கேட்கின்ற சூழ்நிலையிலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். MGR என்ற அந்த மூன்று மந்திர எழுத்துக்களில் என்ன இருக்கிறது? M stands for majesty, G stands for great, R stands for ruling என்று அந்த MGR என்பதில் அவர் ஒரு மெஜஸ்டிக் கிரேட் ரூலர் என்ற நிலையிலே அந்த எழுத்துக்கு பெருமை சேர்த்தார். ஏன் தமிழில் வடநாட்டிலே ஜி என்று சொன்னால் மரியாதைக்குரிய எழுத்து, எம்ஜி அவர் எம்ஜி யார் ரூலர் என்று சிறு குழந்தைகளிடம் கேட்டால் கூட உடனே அது MGR அவர்களுடைய அழகிய புன்சிரிப்புடன் கூடிய புகைப்படத்தை காட்டி கைகொட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் என்றால் அவர் பெருமையை நாம் அளவிட முடியுமா என. எனவே இங்கே வருகை தந்திருக்கும் நீங்கள் அனைவரும் அவருடைய ரசிகர்கள் மட்டும்தானா? அவருடைய பாடல்களை கேட்டு செவி இன்பம் பெறுபவர்களா நீங்கள்? இல்லை. அவர்கள் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் என்ற காரணத்தினால் தான் நீங்கள் அனைவரும் இங்கே பெருமையோடும் கடமை உணர்வோடும் திரளாக வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த ஒப்பற்ற விழாவிலே இங்கே தொகுப்புரை நான் வழங்க பணித்ததும் மானசீகமாக அவர்தான். என்னமோ தெரியவில்லை, இன்று இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலையில் நேற்று இரவு படுத்ததனாலோ என்னமோ விடியற்காலையில் நான் கண்ட கனவு புரட்சி தலைவர் அவர்களோடு அமர்ந்து ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ணும் ஒரு கனவை நான் கண்டேன். ஏனென்றால் அவர் தோட்டத்துக்கு போனபோது அவர் சாப்பிட சொல்லி நான் சாப்பிடாமல் சாப்பிட்டு விட்டு வந்தேன் என்று சொன்னதன் விளைவு இன்று அவருடன் கனவிலே நான் ஒன்றாக உணவு உண்ணும் காட்சியை நான் காண முடிந்தது. எனவே அப்படி ஒரு மாபெரும் மனிதர், மனிதரிலே புனிதர், மனிதநேய மாமணி, இவரை போல் இனி ஒருவர் பிறப்பது மிக மிக கடினம். ஆனால் நாம் பிரார்த்தனை செய்வோம், அதற்கு என்றுமே பலன் இருக்குது. என்றாவது ஒரு நாள் அவர் ஆன்மா நம்மை சந்திக்க இங்கே வரும், அதில் எந்த ஐயமும் வேண்டாம் என்று சொல்லி இங்கே இந்த இனிய விழாவுக்கு வருகின்றிருக்கிற சான்றோர் பெருமக்களை நான் இங்கே அழைக்கிறேன். அவர்கள் மேடைக்கு வந்து மேடையை அலங்கரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காலத்தை வென்றவர் நம் புரட்சி தலைவர் அவர்கள். அதனால் காவியமானவர். காவியம் காவியம் என்று சொல்கிறார்களே, அதற்கு என்ன பொருள் என்றால் காலத்தால் அழிக்க முடியாதது என்று பொருள். இன்றைக்கு பார்த்தாலும் அதை புதிதாக நமக்கு தோன்ற வேண்டும். அதனால் தான் அது காவியம். ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரத்தை எல்லாம் ஏன் காவியம் என்று சொல்கிறோம் என்றால், அதை இன்றைக்கு படித்தாலும் சரி, காட்சிகளாக நாம் விரித்தாலும் அதை புதிதாக நாம் பார்ப்பது போல் இருக்கும். அதே போல்தான் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படமும் ஒரு திரை காவியம் என்று சொன்னால் அது காவியமாக மலர்ந்தது. அதனால் தான் அதன் கதாநாயகனாக நடித்த நம் புரட்சி தலைவர் அவர்கள் காவிய தலைவனாக விளங்குகிறார். எனவே இந்த இனிய விழாவிலே நாம் காலத்தை அனுசரித்து புரட்சி தலைவர் அவர்களுடைய கலை நினைவுகளை, அதாவது கொஞ்சம் நேரம் அதிகமாகிவிட்டாலும் இனிய பல தகவல்களை அங்கே வெளிப்படுத்தினார்கள். ஒரு தகவல் களஞ்சியமாக காலையில் உள்ள கருத்தரங்கம் விளங்கியது. எனவே இப்பொழுது அவருடைய கலை வாழ்க்கையை குறித்து அவரவருடைய பங்களிப்பு என்ன, அவரவர்களுடைய மனதிலே அவர் எத்தகைய படத்திலே வீற்றிருக்கிறார் என்பதை அவர்கள் இங்கே படம் பிடித்து காட்ட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.